Praise the Lord. Hallelujah. அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய பரிசுத்த இரத்த சரீரம் நம் இரத்தத்தோடு நம் சரீரத்தோடு கலந்திட, நம் குடும்பத்தோடு கலந்திட நம் ஆசையோடு ஜெபிப்போம். இந்த காலகட்டம் குழப்பம், யுத்தம், பிரச்சனைகள் எல்லாம் நிறைந்திருக்கிற காலகட்டத்திலே நம்மை பாதுகாக்க, நமக்கு விடுதலை தர, நம்மை வாழ்வை நோக்கி அழைத்து செல்ல நமக்காய் பாடுபட்டு இறந்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்த சரீரம் நமக்கு தேவைப்படுகிறது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்துல பத்தாம் அதிகாரத்துல இருபதாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் இரத்தம் சிந்தி நமக்கென புதியதொரு வழியை திறந்து வைத்துள்ளார், இதுவே வாழ்வுக்கு அழைத்துச் செல்லும் வழி. ஆகவே அன்புக்குரியவர்களே, நம் இயேசு ஆண்டவர் இரத்தம் சிந்தினார். இரத்தம் சிந்தி நமக்கென புதியதொரு வழியை திறந்து வைத்துள்ளார். ஆகவே ஒரு புதிய வழி, ஆண்டவர் சிந்திய இரத்தத்தால் நம் வாழ்க்கைக்கு ஒரு புதிய வழி திறக்கப்பட்டிருக்கு. அது சொல்லப்படுவது இதுவே வாழ்வுக்கு அழைத்து செல்லும் வழி. ஆகவே இவ்வுலகிலும் மறு உலகிலும் வாழ்வு பெற சிந்தப்பட்ட இயேசுவின் இரத்தம் நமக்கு தேவைப்படுகிறது. ஆகவே நாம் அதை சொந்தமாக்கிக் கொள்வோம். குடும்பத்துக்குள்ளேயே குழப்பங்கள் இருக்கலாம், நாடுகளுக்குள்ளே குழப்பம் இருக்கலாம், யுத்த பீதி இருக்கலாம். இதற்கிடையிலே இந்த பூமிக்காக, மனுஷனுக்காக, மனுஷனுடைய மீட்புக்காக மனுஷன் வாழ்வு பெற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு ரத்தம் சிந்தினார். பழைய ஏற்பாட்டிலே அந்த விடுதலை பயண நூலிலே எந்த வீட்டுடைய வாசப்படியிலே இரத்தம் பூசப்பட்டிருந்ததோ அந்த வீட்டுக்குள்ளே அந்த சங்கார தூதன் நுழையவில்லை. அந்த வீட்டுக்குள்ளே இருந்தவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். ஆகவே இந்த எபிரேயருக்கு எழுத்தில் சொல்லப்பட்டது போல நமக்கென புதியதொரு வழியை திறந்து வைத்துள்ளார் இயேசுவின் ரத்தம். சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம் நமக்கென புதிய வழி. ஆகவே அந்த இரத்தத்தை நம் வீட்டுக்கு, நாம் வாழும் நாட்டுக்கு, நம் உடலுக்கு, நம் குடும்பத்துக்கு முத்திரையாக பதித்துக் கொள்வோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்த சரீரத்தை முத்திரையாக பதித்துக் கொள்ளும் பொழுது நமக்கு புதிய வழி திறக்கும், நமக்கு நிம்மதியான வாழ்க்கை முறைகள் பிறக்கும், கிரகித்து பார்க்க முடியாத ஆசீர்வாதம் நம் குடும்பத்தில் நினைக்கும். ஆகவே ஆசையோடு ஜெபிப்போம். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்த சரீரமே என்னை முத்திரையிடும். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்த சரீரமே என் குடும்பத்தை முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்த சரீரமே என் உறவுகளையும் உடன் பிறந்தோரையும் முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மகா பரிசுத்த இரத்தமே நான் வாழக்கூடிய நாட்டை முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்ளும். ஜெபியுங்கள். ஆண்டவருடைய பரிசுத்த இரத்த சரீரத்தின் முத்திரை உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பாதுகாப்பதாக. விடாமல் பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களை வழிநடத்துவார். வாழ்த்துக்கள்.